புதுக்கடை அருகே 2 பெண் குழந்தைகளுடன் தாய் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே பார்த்திபபுரம் பனவிளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் லாரன்ஸ், வயது 43, ஒர்க்ஷாப்பில் வேலை செய்கிறார். இவரது மனைவி செல்வராணி, வயது 33. இந்த தம்பதியினருக்கு 4ஆம் வகுப்பு படிக்கும் லட்சுமிபிரியா என்ற மகளும் 1ஆம் வகுப்பு படிக்கும் விஷ்ணுபிரியா என்ற மகளும் உள்ளனர். செல்வராணி அதிகமாக கடன் வாங்கி செலவு செய்வதாக கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்படுவது வழக்கம். இந்த நிலையில் சம்பவத்தன்று செல்வராணி தனது இரு பெண் குழந்தைகளுடன் வீட்டிலிருந்து மாயமாகியுள்ளார். மனைவி பிள்ளைகளை பல இடங்களில் தேடியும் அவர்கள் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை. எனவே மனைவி பிள்ளைகளை கண்டுபிடித்து தர லாரன்ஸ் புதுக்கடை போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து செல்வராணி மற்றும் குழந்தைகளை தேடி வருகின்றனர்.